என்று ஒட்டப்பாக்கம் எந்த தப்பு தான் ஆகிறது. யூடியூப்ல என்னோடு அந்த பாக்குற இந்த பனிச்செஸ்த வாக்கிங் செஸ்த ஒட்டக்கடுமையாய் துண்டியம்

ಅಮ್ಮ ಸುಂದ್ರ ಚೇಚಿಯ ನೀವು ಹೇಳೋದು ಕನ್ನಡನಾ ತೆಲುಗುನಾ ತಮಿಳ ಮಲಯಾಳಮ ಎಲ್ಲ ಮಿಕ್ಸ್ ಮಾಡಿ ಮಾಡಿರ್ತೀರಲ್ಲ ಯಪ್ಪ ಅರೆ ಲಕ್ಷ್ಮಿ ಏನು ನೋಡ್ತೀರಾ ನಂದುಕ ಹೆಂಗ್ ಹಾಕ್ತೀನಿ ಅಂತ ಸುಂದ್ರ ಚೇಚಿ ನಿಜವಾಗ್ಲೂ ಸುಂದರಿ ಆಗತ್ತನ್ನ ನೋಡ್ತಾ ಇರೋ ಅಯ್ಯೋ ಶಿವನೇ ನಿಮಗಿರೋ ಒಟ್ಟಿಗೆ ಒಂದು ವರ್ಷ ಮಾಡ್ಬೇಕು ನೀವು ವರ್ಕೌಟ್ ಅಲ್ಲ ಹ್ಞೂ நோட் நோட்ரஷ்மீன் நாலு திங்க் யங் ஆகினி நீனேம் அன்க்கியா ஊர்னாக நினிந்திம் அவளே அது சூப்பர் சூப்பர் சுந்தரிச்சேச்சி அந்த நோடீரோ இன்னும் நோட நோடேன் ஜாக ஃபாஸ்ட் ஓடக் ஆகத்திட்டு உம் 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 இங்க இங்க ஓடனியம் சொல்லி சேர்ச்சு நான் வாக்கிங் மாட்டேன்னு சொல்லி அய்யோ இந்த பொண்ணுக்கு என்ன என்ன செய்யப்பா Thank you <coughs> <coughs>